அதாவது காலையில் நம்ம வந்து முதல் வந்து முதல் உணவு பச்சை காய்கறிகளை தான் சாப்பிடணும். அதாவது இன்னைக்கு காலத்து காலகட்டத்தில் பச்சை காய்கறிகளை வந்து முதல் உணவாக சாப்பிடணும். முதல்ல வந்து பதினோ காலை பத்து மணி வரைக்கும் அல்லது பதினோரு மணி வரைக்கும் நம்ம சாப்பிடவே கூடாது. திட உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதன் பிறகு நாம் சாப்பிடக்கூடிய முதல் உணவு பச்சை காய்கறிகள். எதற்காக அப்படின்னா, நீங்கள் காலையிலே டீ, காப்பி அல்லது இட்லி, பூரி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு பச்சை காய்கறிகள் சாப்பிடக்கூடாது. எதுக்காக பச்சை காய்கறிகள் சாப்பிட்டோம் அப்படின்னா, பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா தான் நோயெல்லாம் வராது. உடம்பு நமக்கு நோய் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சமைச்சு சமைச்சு சாப்பிட்றதுனால தான் நமக்கு நோய்கள் வருகிறது. அப்போ பச்சை காய்கறிகளை வந்து நம்ம வந்து நம்ம உணவில் ஒரு ஐம்பது சதவீதம் அல்லது ஒரு முப்பது நாற்பது சதவீதம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு அதற்கேற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பச்சையாக நம்ம சாப்பிட்றோமோ, உப்பெல்லாம் சேர்க்காம சமைக்காமல் பச்சையாக காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிடுகிறோமோ, பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது சாப்பிடக்கூடாத உணவு. பச்சையாக கூட சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி அப்போ காய்கறிகளெல்லாம் பச்சையாக சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் கா ஒரு சமைச்ச உணவுகளையும் இங்கே சாப்பிடாம இருக்க முடியாது இந்த உலகத்தில். அப்போ சமைச்ச உணவுகளை நீங்கள் ரெண்டாவது தான் சாப்பிடணும். முதல்ல நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு பச்சை காய்கறிகள். எதற்காக அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே கா சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சை காய்கறிகளை உங்களால் சாப்பிட முடியாது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். பழங்களை சாப்பிட்றலாம், அதை பச்சையாக சாப்பிட்றோம், பழங்களை சாப்பிட்றோம், ஏன்னா அது இனிப்பாக இருக்குது. ஆனால் வெண்டைக்காய், கோவக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது அப்படி இருக்கும்போது நம்ம பச்சை காய்கறிகளை ஈஸியாக சாப்பிட்றலான்னா முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் அதை முதல்ல சாப்பிட்றணும். பசியோடு இருக்கும்போது காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய முதல் உணவு அது பச்சை காய்கறிகளாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த பசியோடு தான் அதை சாப்பிட முடியும். அதுவும் முதல் உணவாக சாப்பிட வேண்டும். நீங்கள் முதல்ல வந்து பதினோரு மணி வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருந்துட்டு எப்போதுமே டெய்லி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுட்டு அதன் பிறகு பச்சை காய்கறிகளை சாப்பிடணும்னா சாப்பிட முடியாது. விருப்பம் இருக்காது, ஆர்வம் இருக்காது, ஆர்வம் இருக்காது. எப்போவுமே அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் நெய் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதையெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு பச்சை காய்கறிகளை சாப்பிடுவதற்கான ஆர்வம் இல்லாமல் போய்விடும். பச்சை காய் நீ மீன் முட்டைலாம் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கவே முடியாது. ஆனால் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதனால் எப்போவுமே இந்த பச்சை காய்கறிகளுக்கு எது எதிரி அப்படின்னா, எதிரான உணவு அப்படின்னா இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி இதெல்லாம் எதிரான உணவு பச்சை காய்கறிகளுக்கு. இப்போ நான் சொன்ன இந்த சோறு, பிரியாணி, இட்லி, தோசை, பொங்கல், மீன், முட்டை, தயிர் இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடியது. பச்சை காய்கறிகள் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஆரோக்கியத்திற்கு எதிரான உணவு தான் இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் எதிரான உணவு. இதை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியத்தை நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டு கொண்டு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளையும் சாப்பிட முடியாது. அதனால் நோய்களை தருகிற இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் முற்றிலும் உணவு முற்றிலும் நீங்கள் விலக்கி விட வேண்டும்.
விலக்கிவிட்டு ஆரோக்கியத்தை தருகிற பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். பச்சை காய்கறிகளை பொரியல் பண்ணி சாப்பிடலாம், கிழங்குகளை அவிச்சு சாப்பிடலாம், பயிர்களை அவிச்சு சாப்பிடலாம், பருப்புகளை கூட அவிச்சு சாப்பிடலாம், பச்சையாகவும் சாப்பிடலாம். ஆனால் முதல் முதல் ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது தான் உங்கள் உங்களுடைய முதல் உணவாக இருக்கணும். ஏன்னா பச்சை பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது என்பது கஷ்டமான விஷயம். கஷ்டமான விஷயத்த முதல்ல பண்ணிவிடுங்க. காலையில் பதினோரு மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருக்கணும். அப்போ பயங்கரமாக பசிக்கும். அந்த நேரத்தில் பச்சை காய்கறிகளை அந்த பசியோடு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும். ஒரு நாலு வெண்டைக்காய், ஒரு நாலு கோவக்காய், ஒரு ஒரு வெள்ளரிக்காய், ஒரு பீர்க்கங்காய், ஒரு கொத்தவரம், ஒரு நாலு கொத்தவரங்காய், இப்படி பச்சை காய்கறிகள் தினசரி நாம் இவ்வளவு பச்சை காய்கறிகள் சாப்பிட வேண்டும் என்று ஒரு அளவு வைத்திருக்க வேண்டும். அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு முடித்த பிறகுதான் சமைத்த உணவுக்கு நாம் போக வேண்டும். சமைத்த உணவை சாப்பிட்டு விட்டு பச்சை காய்கறிகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தால் உங்களால் முடியாது. நீங்கள் வந்து ஒரு காய்கறி பொரியல் சாப்பிட்டுட்டு அல்லது அவிச்ச கிழங்கு சாப்பிட்டு பச்சை காய்கறிகளை சாப்பிடலாம் பச்சையா அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களால் முடியாது. ஏன்னா சமைச்ச உணவு, அதாவது ஒரு காய்கறி பொரியலையோ வேக வைத்த கிழங்கையோ சாப்பிடுவது ஈஸி. பச்சையாக பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது கடினம். ஒரு ஆர்வத்தோடு சாப்பிடணும். சும்மா கடமைக்காக மாத்திரை போட்டு முழுங்குற மாதிரிலாம் முழுங்கக்கூடாது. ஒரு ஆர்வத்தோடு அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். அனுபவித்து உணர்வுபூர்வமாக சாப்பிடணும். வெறுப்போடு சாப்பிடக்கூடாது, விருப்பத்தோடு சாப்பிடணும். அப்படின்னா அது பசியோட முதல் உணவு அது பச்சை காய்கறிகளாக இருக்க வேண்டும். நீ சோறு பூரி பொங்கல் அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அதெல்லாம் சாப்பிட்டா பச்சை காய்கறிகளை சாப்பிடணுங்கிற ஆசையே வராது, சாப்பிடவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். இப்படி நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இந்த இது மிகப்பெரிய விதிமுறை.